தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் பத்தொன்பது, அதிகாரம் இருபது, இறை திருவசனம் பத்தொன்பது. இயேசு அங்கு வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். மகிழ்வோம், மகிழ்வோம், தினமாக மகிழ்வோம், இயேசு ராஜனம் சொந்தமாகினார். இந்த பார்தலத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். அவர் தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரரவர் இந்த உள்ளத்தில் சொந்தமானார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது காத்து கொள்வார். என்னை நம்பியவர் தந்த பொறுப்புதனை அவர் வரும் வரை காத்து கொள்வேன். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதளத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார், எந்த உள்ளத்தில் சொந்தமானார்.
உலகம் தர இயலாத அமைதியை நான் உங்களுக்கு தருகிறேன், உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று கூறி எங்களை திடப்படுத்திய உயிர்த்த இயேசு ஆண்டவரே, எம் தஞ்சமானவரே, கோட்டையானீரே, எங்கள் நண்பனானீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உமது பிரசன்னத்தில் ஒன்று கூடிய உம் பிள்ளைகளாகிய எங்களை குறைவில்லாமல் காத்த உமது கிருபைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, இன்றைய நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை நீர் எங்களை உமது வல்லமையினால் நிரப்பியிருக்கின்றீர், உமது அக்கினியினால் நிரப்பியிருக்கின்றீர், உமது கிருபையினால் எம்மை தாங்கி இருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், போற்றுகிறோம், புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம். ஏழைகளின் பலனானவரே, இயேசு மகாராஜனானவரே, யூத ராஜசிங்கராக உயிர் தெழுந்தவரே, குயவன் கையில் பிசையும் களிமண் போல ஆண்டவரே, என் சித்தமல்ல உம் சித்தத்தை போல் எம்மை பயன்படுத்தும் என்று இன்றைய நாளில் காலையில் எழுந்த நேரம் முதல் இந்த நேரம் வரையிலும் நீர் எம்மை வரைந்திருக்கின்றீர், பக்குவப்படுத்தி பாதுகாத்திருக்கின்றீர், வழி நடத்தி இருக்கின்றீர். உமது ஆசீருக்கு மேல் ஆசீரை எங்களுக்கு தந்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. அத்தனைக்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம். இதோ இறைவா, இன்றைய நாளிலே நடைபெற்ற எல்லா நிகழ்வுகளிலும் உமது கருணை எங்கள் மீது இருந்ததற்காக, உமது கிருபையினால் அனைத்தையும் நன்மையாக மாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த இரவு நேரத்திலும் தகப்பனே, உம் பாதத்திலே நாங்கள் வந்து சரணாபதியாக்க, இந்த நாளை ஒப்பு கொடுக்க, இந்த இரவு வேளையை உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்க, அர்ப்பணிக்க எங்கள் அனைவரையும் ஒன்று கூட்டியிருக்கிறீரே தகப்பனே, உமக்கு நன்றி தகப்பனே. இறைவா, இந்த நாள் முழுவதும் நீர் இருந்து எம்மை அரவணைத்தது போல இந்த இரவு நேரத்திலும் எம்மை நீர் அரவணைக்க இருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. அப்பா, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று உயிர்த்தவரே, இதோ உலகம் தர இயலாத அமைதியை எங்களுக்கு தருவேன் என்று வாக்கு கொடுத்தவரே, அமைதி இல்லாமல் இருக்கின்ற எல்லாரையும் உமது கரங்களிலே ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. உடல் அமைதி, உள்ள அமைதி, ஆன்மா அமைதி என அமைதியின்றி தவிப்போருக்கு நீர் உலகம் தர இயலாத அமைதியை கொடுத்தருளும் ஆண்டவரே. உன்னதமானவரே, உயர் மறைவினில் இருக்கின்றவரே, சர்வ வல்லவரே, உமது நிழலில் உமது பிரசன்னத்தில் அமரக்கூடிய எமக்கு பாக்கியம் கொடுத்தவரே நன்றி. எம் அடைக்கலமானவரே, கோட்டையானவரே, உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. இரவின் பயங்கரத்திற்கும் பகலில் பாய்ந்து வரும் அம்புக்கும் நீர் எம்மோடு இருப்பதால் நாங்கள் அஞ்ச மாட்டோம் என்று கூறினோமே. வழிகளில் எம்மை காக்க உம் தூதரை அனுப்பிடுவேன், கண்ணின் மணி போல் காத்திடுவேன் என்று கூறினீரே.
இதோ இந்த இரவு நேரத்திலே தகப்பனே, உமது வல்லமையுள்ள வாக்கிற்கிணங்க எங்களை நீர் காக்க இருப்பதற்காக, வழி நடத்த இருப்பதற்காக நன்றி கூறுகிறோம் இறைவா. ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகிறது என்று அன்னை மரியாள் கூறியது போல இந்த இரவு நேரம் முழு இந்த நாள் முழுவதும் எம்மை பாதுகாத்த உம்மை நினைத்து எமது நெஞ்சம் போற்றி பெருமிதம் கொள்கின்றது. அதே வேளையில் இந்த இரவு நேரத்திலும் தகப்பனே, உமது பரிசுத்த கரம் எங்களை தாங்கி வழி நடத்ததை இருப்பதை எண்ணியும் எமது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்தி வாழ்த்துகிறது என்ற நம்பிக்கையில் உலகம் தர இயலாத அமைதியை கொடுக்க வல்ல எம் அன்பு தேவனே, நீர்தாமே எங்களுக்கு அமைதியையும் நல்லதொரு மன மாற்றத்தையும் மன சக்தியையும் மன மகிழ்ச்சியையும் தந்து எங்களை காத்திருள வேண்டுமாய், எம் குடும்பங்களை காத்திருள வேண்டுமாய், நாங்கள் பார்க்கின்ற பணி செய்கின்ற சமுதாயத்தை காத்து வழிநடத்த வேண்டுமாய் உம்மிடத்திலே இந்த இரவை அர்ப்பணிக்கின்றோம் ஆண்டவரே. ஏற்று ஆசீர்வதித்து எங்களை உமது சித்தத்தின் கீழ் பயன்படுத்த வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.